என்ன சின்ன கருதாக இருக்குது இப்படி?
சோளம் வேவிச்சு திங்கணும் திங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தல்ல, இதான் உனக்கு தம்பிக்கு இந்த கருத்து தான்.
ஆ இதெல்லாம் சின்னதாக இருக்குப்பா. எப்பா.
போதும்ப்பா, நீ வெட்டுற வெட்டுக்கு இதை தின்னா போதாதான். தண்ணி முன்னெல்லாம் மாட்டுக்கு கொண்டு தொட்டில் ஊற்றினா அவ்வளோ வாசமாக குடிக்குங்கிறது. வெவிச்ச கருது சோளத்தை வெவிச்சு எடுத்தாச்சு. கருது நம்ம சாப்பிட வேண்டியதான்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சோள கொல்லையில் முன்னாடி வந்து கயிறு கட்டணும் இல்லையா, மறுபடியும் கொஞ்சம் சொச்சம் இருந்தது பாதி கட்டாமல், அங்கே வந்து கட்டுறதுக்காக வந்தோம். இப்போ கட்டிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா சோளம் சோளத்தை உடச்சிட்டு போய் இன்றைக்கி
ஏதோ பன்னீர் பாதி தின்னுதே, நம்ம நாலு ருசிக்கு தின்னு பார்ப்போம் சாரலுக்கு.
நான் ஆமாம் நாங்கள் கொஞ்சம் நாலு கொஞ்சம் எடுத்துகிட்டு ஓரளவு கொஞ்சம் கொண்டு போய் வெவிச்சு சாப்பிட்லான்னு இருக்கோம். சரி அப்படியே உங்கள்கிட்டையும் அதை காட்டலான்ட்டு தான் இந்த வீடியோ. இது ஃபுல்லாக பாருங்கள். சோளம் வெவிச்சு சாப்பிட போகிறோம். என்னப்பா சோளத்தை அப்பா வந்து எடுக்க போகிறாங்க, வாங்க.
ஆமாம், தட்டையோட எடுத்துகிட்டு போயிடுவோம் வீட்டுக்கு.
ஆமாம், ஏன்னா தட்டையோடு வெட்டிட்டு போகிறோம்னா தட்டையை மாட்டுக்கு போட்டுடலாம், சோளத்தை நம்ம சாப்பிட்றலாம்.
அந்த மரத்தடிட்டு தான் இருக்கணும்.
அங்கே நிறுத்தணுங்கிறிய மரத்துக்கிட்ட.
ஆ, தலை இருக்கும்போது தட்டை கிட்ட இறஞ்சி எல்லாமே இருக்கும்.
யா சரி. கருது எந்த கருது? இந்த கருது சாப்பிட்லாமா?
ஆ, வா, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன் உன்னை உரிச்சு தான் காட்டணும்ன்ட்டா.
பால் கருதாக இருக்கா முத்திடுச்சா?
பால் தாண்டா எங்கே அதுக்குள்ளே முட்டி போச்சு.
சரி சரி.
அவ்வளோதாங்க, சோளத்தை வெட்டி கட்டியாச்சு. இவ்வளோவே போதும் எங்களுக்கு. போதும் தான்ப்பா இது.
போதும் போதும்.
இதில் இருக்க கருத்தை சாப்பிட்டாலே போதுங்கிறாரு அப்பா.
இதை நீ திங்கிறேன்னு பாரு இப்படி.
சரி அவ்வளோதாங்க. நாங்கள் வந்து சோளத்தை வேணுங்கிறத வெட்டியாச்சு. இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உரித்து அவிச்சு சாப்பிட வேண்டியதான். என்னப்பா அவிச்சிங்கிறத நாங்கள் வந்து வெவிச்சின்னு தான் சொல்லுவோம்.
எல்லாம் ஒன்று தான், அவிக்கிறது வெவிக்கிறது எல்லாம்
எல்லாம் ஒன்று தான். ஸோ நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு வெவிச்சு சாப்பிடலாம். நான் தூக்கிட்டு வரேன் நீ இப்போ. இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போன தட்டுங்க. இது ஒன்றும் உதவாது. இது மாட்டுக்காக அறுத்துருக்கோம். இதை நான் தூக்கிக்கிறேன். வைக்க வேண்டிய பச்சை சோளம் வந்து இதில் தான் இருக்குது.
மாடு திங்கிறேன்னு பார்க்க முன்னாடி.
சோளம் தட்டோன்னே வருது. ரோட்டில் ஏறிட்டோம், போயிட்டே இருக்கோம் வீட்டுக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்தான், அதுக்கு மேலே ஆகாது. வீட்டுக்கு போயிடுவோம்.
மித்தம் இருக்கட்டும். மாட்டெலாம் தண்ணி அடிக்கிட்டு வந்து அப்புறமா ஊற்றி.
ஆடு மாடு பார்த்துட்டு வந்து வச்சுக்கிறேன்.
ஆ மணி ஒன்றாச்சு ஒன்றாச்சு.
அது வந்து பார்த்திங்கன்னா அப்பா வீட்டுக்கு கொண்டு போய் போட்டாங்க. இது வந்து மாடு திங்கிறதா, அதனால் வந்து கொட்டாயில் போட சொன்னாங்க. நான் இதை கொட்டாயில் தூக்கிட்டு வந்துட்டுருக்கேன். சோஃபா கொட்டாயில் போட்டாச்சு. இது வந்து மாட்டுக்கு.
மடக்கி எங்கேயும் கூட லேசாக இருக்கு. ஆனா பிள்ளை அறுத்து தான் அடிச்சு ஆகணும்.
தண்ணி வச்சான் குடிக்கல, இன்னும் கொஞ்ச நேரம் வச்சு கொண்டாந்து வை. அதான் மா எல்லாத்தையும் தீனி போட்டு தனி எல்லாம் தலை கட்டியாச்சு மக்களே. இதுக்கு மேலே போய் டீ குடிக்கணும். டீயை குடிச்சிட்டு சோளத்தை உரித்து அவிக்கணும், அவிச்சு சாப்பிடணும்.
ஆமாம்,
சாப்பிட்டா தான் அந்த ஏக்கம் தெளியும் தம்பிக்கு.
வீட்டுக்குள்ளே போக போகிறோம். டீ ரெடி ஆயிடுச்சா என்னன்னு கேட்போம் அம்மாட்ட.
காலை துரத்திட்டு போகும்.
தொடச்சிட்டு தான் போகுது. டீ இப்போ தான் கொதிக்குது. என்னம்மா தின்னுட்ருக்க?
இது இங்கே கறந்து போச்சு. இதை எடுத்து பண்ண போனதுலேருந்து அது வரையும் கிடக்கு. ஆனால் அந்த மலைக்கு முன்னாடி வந்து பாரு, அப்போ தான் போட்டு முடியுது. இப்போ வரல, ஒன்று வந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்துட்டு போயிருக்கு. ஆத்திரமா என்ன எப்போ சொல்லிவிடுவோம் நான் இப்படி இப்படிங்கிறவா, நேரம் ஆகுது, வேறு வேலை இல்லை எனக்கு.
டீ இல்லைன்னா டென்ஷன் ஆகிடுவார். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பாடு இருக்கோ இல்லையோ அப்பாவுக்கு வந்து டீ இருந்தே ஆகணும். அது ஏன்ப்பா?
அது ஒரு பைத்தியம் மாதிரி ஆகிடுச்சு.
டீ லவர் நாங்கள், ஃபேமிலியே டீ லவர் தான். நினச்சா டீ போட்டு குடிப்போம்.
குடிக்கலாம் குடிக்கலாம் நினச்சேன்.
நல்லா சுவையாக இருக்குது டீ. ம்
சோளம் வேவிக்கணும்னு கொல்லையிலேருந்து தட்டை கொண்டாந்தோம்ல. சோளம் வேவிக்கணும்னா இப்போ அந்த கருது மடலோட உள்ளே இருக்குது, அதை உரித்து தனியாக எடுத்துகிட்டு தான் வேவிக்க ஆரம்பிக்கணும். உரித்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இது என்ன சின்ன கருதா இருக்குது இப்படி?
சோளம் வேவிச்சு திங்கணும் திங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தல்ல, இதான் உனக்கு தம்பிக்கு இந்த கருத்து தான்.
ஆ இதெல்லாம் சின்னதாக இருக்குப்பா. எப்பா
போதும்ப்பா, நீ வெட்டுற வெட்டுக்கு இதை தின்னா போதாதான்?
பா, அங்கே இருக்கிற கருது தான் எனக்கெல்லாம் வேணும். பெரிய பெரிய கருது. இதெல்லாம் என்ன இது சும்மா?
இது என்ன சும்மாவா? நீ செஞ்ச வேலைக்கு இது போதும். ஆனால் கடவுள் இதை இன்னைக்கு கொல்லைக்கு இல்லேருந்து அனுப்பியிருக்கான் பாரு உனக்காக. அதுதான் நான் ஆச்சரியம். நானும் இதே மாதிரி கிடைக்குமான்னு தேடி தேடி பார்த்தேன், கடைசியாக அம்பிட்டுக்குது. இதை சாப்பிட்டா நீ ரெண்டு நாள் சோறுலாம் திங்க வேண்டியதில்லை, போதும் அது. அவ்வளோதான்டா வாடா. மட்டையிலேருந்து சோளத்தை உரித்து எடுத்தாச்சு மக்களே. பாருங்கள், சோளம் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். வேவிக்கணும். அடுப்பை பற்ற வைக்கலாம் வா.
ம்.
தீப்பிட்டு வாங்கிட்டு வர மாட்டேன். சோளம் வேவிக்கிறதுக்கு பாத்திரம் கையில் எடுத்தாச்சு. அப்போல்லாம் வந்து மண்பானை இருக்கும், அதில் வேவிக்கிறது. இப்போ மண்பானை இல்லை, சில்வர் பாத்திரம் இல்லைன்னா ஈய பாத்திரம். ஆனால் இப்போ நான் சில்வர் பாத்திரத்தில் வைக்க போகிறேன். தண்ணி கொண்டு வரேன் போய் முன்னாடி சோளம் வேவிக்கிறதுக்கு. பைப்பு முன்னாடி இருக்குது, அதில் தண்ணி கொண்டு வந்தாயிரம்.
ம்.
கரு வாங்கிறது போடுறேன், நீ தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். அதான் இதான் ரெண்டு அண்ணன் தம்பி வேலைக்கு தகுந்த மாதிரி கரு உனக்கு. முடி சுத்தம் பண்ணணும். இதெல்லாம் அப்படி அதெல்லாம் திங்கிறப்ப கூட அப்படியே எடுத்துக்கிட்டு திங்க எடுத்துக்கலாம், சுத்தம் பண்ணிக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் பெருண்டியாக உரித்து அலசி எடுத்து எல்லாம் வேவிக்கிற பானை உள்ள வச்சாச்சு. இரும அடுப்பை பற்ற வச்சு வேவிக்க வேண்டியதுதான்.
மலையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்ச நாளாக அடுப்பை பற்ற வைக்கவே இல்லை, சாக்கு போட்டு மூடிட்டோம். இப்போ இந்த குச்சிலாம் மழை காலத்தில் நனைஞ்சி அதெல்லாம் மறுபடி பற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டார் அப்பா. இப்போ ஒரு வழியாக அடுப்பை பற்ற வச்சாச்சு. அது அவியறதுக்குள்ளே அடுத்தடுத்த குச்சியை அப்படியே வச்சு எரிய விட்டுட்டே இருக்காங்க, கிடு கிட்டு கிட்டு கிட்டுன்னு. அவ்வளோதாங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சு.
பானை தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு பிளேட் தட்டு எடுத்தோம்.
பிளேட் தட்டு வச்சு மூடி வைக்கணுமா?
ஆ, மூணு நாள் தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். இதே ரெண்டு மணி நேரம் ஆகுது. அப்போ உடனே ஆகுறது அது.
ரெண்டு மணி நேரம் ஆகுங்கிறியா?
ஆ, இப்போ ஒன்றா ஒன்றா சோறு மாதிரி ஒன்றா வச்சு போங்கிறியா? நீ எங்கேனாலும் போயிட்டு வரலாம், அது பாடு வந்துட்டு இருக்கான்.
சரி,
ஒரு பிளேட் தட்டு மட்டும் வேண்டாம்.
இந்தாப்பா, போதுமா சைஸு? ம்
போதும் போதும். இது நல்லா வெந்து சாப்பிட்ற அளவுக்கு வரணும்னா ரெண்டு மணி நேரமாவது ஆகணும் மகளே. அதனால் தம்பியை பார்த்துக்குப்பான்ட்டு பக்கத்து ஊரில் ரைஸ் மில்லில் போயிட்டு தவிடு கிடக்கு, மாட்டுக்கு எடுத்துக்கிட்டு வருவோம். நேவிட்டி வீட்டு தள்ளி விட்டுறாமல் அடுப்பு எரியாமல் பார்த்துக்க, அவிஞ்சு போகாம.
ஆ
நான் போயிட்டு தவிடு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி, இது அப்படியே இருக்கலாம்ல?
அதெல்லாம் இருக்கலாம், ஒன்றும் பண்ணாது. நீ எரி விட்டுட்டு மட்டும் இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி. ம் இதே என்ன மாட்டுக்கு போட போறியா?
இதை கொஞ்சம் மாட்டு போட்டு போகிறேன். என்ன பண்ணுறது, நம்ம திங்கிறதுக்கு முன்னாடி அது தின்னு போகட்டும்.
சரி சரி. சோளம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என் கண்ட்ரோலில் இருக்குது. அப்பா போயிட்டு ரைஸ் மில்லில் தவிடு எடுத்துகிட்டு வர வரையும் நான் தான் இதை பார்த்துக்கணும். அப்பா இருப்பாங்க, சும்மா இது வேகிற வரையும் நான் ஏன் சும்மா உட்காந்துருக்கானே, நான் போயிட்டு ரைஸ் மில்லில் தவிடு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னாரு. சரின்னு அவர் போயிருக்காரு. அது வரைக்கும் இது நம்ம தான் பாதுகாத்துக்கணும், அவியாமல் எரிய விட்டுக்கிட்டு பாதுகாப்பாகவும் பார்த்துக்கணும். பக்கத்துலேயே இட்லி குண்டானில் தண்ணி வச்சுட்டேன். நான் கொடி அடுப்பில் ஓடுற அனல் வீணாக தானே போகுது அப்படின்ட்டு குளிக்கலாமே அப்படின்னு சுடு தண்ணி வச்சுருக்கேன் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு அஞ்சு இதுனா எடுத்து குளிக்க வேண்டியதான். அப்படியே நம்ம சோளம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். பரவாயில்ல, தண்ணி ஓரளவு ஹீட் ஆகிருக்கு.
ரைஸ் மில்லுக்கு போனால் தவிடு அரைச்சி எடுத்து வந்துடலான்ட்டு அங்கே கரண்ட் இல்லை. அப்படியே வண்டி பஞ்சராக போச்சு, பஞ்சரை ஒட்டிக்கிட்டு வந்தாச்சு. என்ன பண்ணி வச்சுருக்கான்னு தெரியல, பார்ப்போம். வெந்துச்சுடா, எடுக்கலாம்டா.
வெந்துருச்சுங்கிறியா?
ம், இந்த வாசம் வருது பாரு.
எப்படி சொல்கிற? ம் ம்
இன்னும் வெந்தால் தான் அந்த வா வாடை வாசம் வரும் பாரு.
வந்துருச்சு. உப்பு போட்டியா நீ?
உப்பு போடணுமா?
அப்போ உப்புலாம் போடுறதில்ல. நான் அள்ளி வச்சுட்டு போனேன்.
உப்பு போ. சரி போடு, நான் எதுவும் போடல.
முன்னாடியே போட்டுருந்தேன். இனிமே போடுற மாதிரி இருந்தால் கரைச்சி தான் ஊற்றணும்.
கரைச்சி ஊற்றணுமா?
இனிமேல்னா க சோறாது. அதே தண்ணி மொண்டு இதில் ஊற்றி கரைச்சி மறுபடியும் அதை ஊற்றணும். உப்பு முன்னாடியே போட்டிருந்தா சோர்ந்துருக்கும். உப்பு போடல அவர். இப்போ உப்பை கரைச்சி அப்படியே ஊற்ற வேண்டியதான் அதுலேயே.
உப்பை கரைச்சி எந்த உப்பு?
இந்த உப்பு தான்.
சரி
அந்த தண்ணி மொண்டு இதில் ஊற்றி கரைச்சி.
அந்த தண்ணியை மட்டும் ஊற்றணுமா?
ஆ அப்புறம் அந்த தண்ணி என்ன
சரி சரி.
முன்னாடியே ஒரு அரை ஏக்கர் தண்ணியும் போடக்கூடாது.
எனக்கு தெரியாதுல்ல.
அதெல்லாம் செஞ்சுருந்தா நீயா இருக்கு.
சோளம் வேக வச்ச தண்ணியை எடுத்து அதில் உப்பை கரைச்சி மறுபடியும் அப்பா வந்து அதில் ஊற்றுறாங்க.
அதில் ஊற்றி ஒரு கிண்டை கிண்டிட்டு அந்த தண்ணியை சுத்தமாக எடுத்து பண்ணணும். பார் உப்பு கண்டுச்சா டக்குன்னு வேலை முடியுது. ஒரு கருதை எடுத்து உப்பு சோந்துருக்கான்னு பார்க்கணும்.
பாரு,
அது உன் கருதை மட்டும் எடுக்கலாம்னு பார்க்கணும். அது சுற்றி பாருப்பா
இப்போ தானே போட்டோம், அதுக்குள்ளே சோந்துருக்குமா?
கரைச்சி ஊற்றணும்ல.
கரைச்சி ஊற்றுனா உடனே சோந்துருமா?
இப்போ எப்படி குழம்புல உப்பு பத்தனை போட்டு கிண்டிட்டு ஊற்றணும்.
ஓ
சூப்பராக சோந்துச்சோம்.
சோந்துருச்சா?
ம் இந்தா தின்னு பாரு, வேலை போட்டு பாரு. அதுக்கு தான் கரைச்சி ஊற்றணுங்கிறது.
ம்
அவ்வளோதான்.
உப்பு சோந்துருச்சு.
வாரம் அது வடிகட்டி போடுவோம். வடிகுள்ள எடுத்து ஊற்றி விட்றேன்.
தண்ணியை பூரா வடிகட்டணுமா?
தண்ணி அப்புறம் பட்டியா இருக்குல்ல, இல்லைன்னா கருதை மட்டும் எடுத்து போடுமா கண்டையில்
கருதை மட்டும் எடுப்பா, அது ரொம்ப ரிஸ்க்கு, நீ வடிகட்டிவிடு.
கிண்ணி அதான் மதம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு வந்தேன். இதில் இந்த மாதிரி சோறு அடிக்கிற வடிகுடையில் சோளக்கத்தை இப்போ வடிகட்ட போகிறேன்.
ம்
பக்கத்தில் நின்று அந்த தண்ணி காலில் விழுற மாதிரியும்
காலில் விழுந்தோன்னா கால் போயிடும்.
தண்ணி முன்னெல்லாம் மாட்டுக்கு கொண்டு தொட்டில் ஊற்றினா அவ்வளோ வாசமாக குடிக்குங்கிறது.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருது
ம்
சாப்பிட வேண்டியதான் இனிமேல் அடுத்து. அவ்வளோதான் மக்களே. அதை வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றியாச்சு. கருது தனியாக இருக்குது.
வடிகட்டி வச்சு வெவிச்ச கருது சோளத்தை வெவிச்சு எடுத்தாச்சு. கருது நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
ம்
ஆளுக்கு ரெண்டு கருது. யார் முன்னாடி சாப்பிட்றான்னு பார்க்கணும். சூப்பராக இருக்கும். கையால் ஊற்றுனீங்க தவிர கரண்டி திங்கன்னா தான் வாசமாகும், டேஸ்ட்டாக.
சூப்பராக இருக்குல்ல? அதுவும் இந்த சோளக்கருதில் உப்பு போட்டோன்னே ஒரு டேஸ்ட் வரும் பாருங்க. அப்பாப்பா அந்த ஸ்மெல்லோட சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே.
உப்பு போடாமல் தின்னு பார்த்தியா?
முன்னாடி ஒன்று எடுத்து தின்னு பார்த்தேன், இந்த டேஸ்ட்டில். ஃபோனை சார்ஜ் போட்டு வச்சுட்டு
ம்
அப்படியே ஒன்று எடுத்து தின்னு பார்த்தேன், வெந்திருக்கான்னு. வெந்திருந்தது, ஆனால் இந்த டேஸ்ட் இல்லை உப்பு போடாமல். பாருங்க, அப்பா சொன்னார்ல இதான் வாங்கிறதுன்னு. லைட்டாக பூச்சி தான் அடிச்சிருக்கு, இருந்தாலும் தின்னு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இதுதான் ரொம்ப பால் கருதாக இருக்குது, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டாக,
பூச்சி அடிச்சது நல்லாயிருக்கும். எது நல்ல பொருளாக இருக்கோ அதை தான் பூச்சி திங்குமா, ருசியாக அவ்வளோ.
உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது.
பச்சை சோளங்கிறத அவிச்சு சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையாக இருந்துச்சு. அவிச்சு சாப்பிட்டாச்சு எல்லாம். எப்படி இருந்துச்சு பாருங்கள். நாங்கள் அவிச்சு சாப்பிட்டது எப்போதும் இப்படி தான் நாங்கள் பச்சையில் கொண்டு வந்து சாப்பிடுவோம். அதே மாதிரி இன்றைக்கி சாப்பிட்டோம், நல்லா இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.